மக்களே, இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு போய் சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா நீங்களே செம காண்டாவீங்க. ஆமாங்க, யாருக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படின்னா அதை வந்து நான் உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து சொல்கிறேன். ஸோ இந்த டெவில் வர்சஸ் ஏஞ்சல் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஸோ அப்போவே வந்து பிக் பாஸ் வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்குறாரு. என்ன அறிவிப்பு அப்படின்னா, ஏஞ்சல் கிட்ட வந்து மூணு ஸ்டார் வந்து கொடுத்துருப்பாங்க, மூணு பேட்ச் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஏஞ்சல் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பேட்சை வந்து பிடுங்கணும். ஸோ அவங்கள வந்து ப்ரோவாக் பண்ணி அவங்கள வந்து அள வச்சு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த எமோஷன்ஸ் மூலியமாக அந்த பேட்சஸை வந்து வாங்கணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா டெவிலுக்கு வந்த ஒரு டாஸ்க்காக வந்துருந்தது. ஸோ இப்படி இருக்கும்போது டெவிலாக மாறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏஞ்சலை வந்து டார்கெட் பண்ணி ஏஞ்சல் இருக்கக்கூடிய அந்த பேட்சை பார்த்தீங்கன்னா பிடிங்கிட்டு இருந்தாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, யாருக்கிட்ட அதிகமான பேட்ச் இருக்கோ ஸோ அவங்க வந்து இது எலிமினேஷன் பாஸ் வந்து வாங்கிப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த வாரம் வந்து சேவ் செய்யப்படுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பிக் பாஸ் வந்து சொல்லியிருந்ததுனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களை வந்து ஹிட் பண்ணி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பேட்சை வந்து பிடிங்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்மளால் தெள்ள தெளிவாக வந்து பார்க்க முடியுது. ஸோ எல்லாருமே வந்து என்ன மைண்ட் செட்டில் வந்து விளையாண்டாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட பேட்ச் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம தான் வந்து இந்த வாரம் வந்து சேவ் ஆக போகிறோம் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கேம் விளையாடிட்டு இருந்து அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இப்படி இருக்கும்போது நேற்று நடந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நோ எலிமினேஷன் பாஸ் அப்படின்ற இந்த ஒரு விஷயம் யாருக்கிட்ட பேட்ச் வந்து அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து போய் சேரணும். ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம இவர் இருக்கிறாருல நம்ம பிக் பாஸ், அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு வேலையை வந்து செஞ்சு விட்டார். என்ன வேலையை வந்து செஞ்சு விட்டார் அப்படின்னா, இங்கே பாருங்க, நான் அப்போ அப்படி சொன்னேன், ஆனால் நான் இப்போ வந்து இப்படி மாற்றி பேசுவேன். நீங்கள் எல்லாருமே வந்து சரிக்கு சமனாக வந்து வாங்கியிருக்கீங்க. ஒருத்தர் வந்து ஆறு வாங்கியிருக்காரு, ஒருத்தர் வந்து அஞ்சு வாங்கியிருக்காரு, ஒருத்தர் வந்து நாலு வாங்கியிருக்காரு. ஸோ எல்லாத்துக்கிட்டே வந்து ஓரளவுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறனால நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நீங்களே வந்து கலந்து பேசி முடிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையிலே பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிட்டாரு. இந்த எலிமினேஷன் பாஸ்ன்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவங்க கையிலே வந்து ஒப்படைச்சதுனால குரூப் டிஸ்கஷன் அப்படின்ற பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ அப்படி வந்து குரூப் டிஸ்கஷன் நடக்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நிமிஷமாக குரூப் டிஸ்கஷன் வந்து நடக்குது. ஸோ அந்த குரூப் டிஸ்கஷனில் எல்லாருமே மாறி மாறி பேசக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த ஓட்டிங்கே வந்து வேணாம், இந்த ஓட்டிங் முறையே வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எழுந்து போகிற அளவுக்குலாம் வந்து ஆகி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட் அண்ட் ஃபைனலி வந்து யார் ஆனாங்க அப்படின்னா, ஃபைனலாக இருந்தது யார் அப்படின்னா தர்ஷிகாவும் மஞ்சரியும் பார்த்தீங்கன்னா நின்னாங்க. ஸோ தர்ஷிகாவும் மஞ்சரியும் வந்து சிறப்பாகவே அந்த டெவில் டாஸ்கில் வந்து ஈவு இரக்கம் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்றதுனால அவங்க ரெண்டு பேரும் வந்து செலக்ட் செய்யப்பட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு பாயிண்ட்டை கொளுத்தி போட்டதே யார் அப்படின்னா மஞ்சரி தான். இந்த மாதிரி யாருக்கிட்ட வந்து ஸ்டார் வந்து அதிகமாக இருக்கோ அதெல்லாம் வந்து கணக்கு வைக்காதீங்க, யார் வந்து ஈவு இறக்கலாமல் வந்து நடக்கிறாங்களோ ஸோ அதை வந்து கணக்கு வைங்க அப்படின்னு சொல்லி ஈவு இறக்கம் இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி இவங்களே வந்து பாயிண்ட்டை வந்து எடுத்து தந்தாங்க. அதே மாதிரி இவங்க பாயிண்ட் எடுத்து கூட எடுத்து கொடுக்க முத்துக்குமரன் பேக்கில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து ஒவ்வொரு பாயிண்ட் வந்து எழுந்து எழுந்து அவர் போட்டே இருந்த அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்கும்போது முத்துக்குமரன் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த மைண்ட் செட்டையும் மாற்றுற மாதிரி நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சது. முத்துக்குமரன் மட்டும் மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணி அங்கங்கே வந்து ஒரு பாயிண்ட் போடல அப்படின்னா கண்டிப்பாக இந்த எலிமினேஷன் பாஸ்ன்றது வந்து மஞ்சரிக்கு வந்து போய் சேர்ந்துருக்கவே சேர்ந்துக்காது. அதே மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தீபக் தான் இந்த ஒரு பாஸை வந்து வாங்குற மாதிரி இருந்தது. ஆனால் அப்படி இருந்த எல்லா விஷயத்தையும் முத்துக்கு பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த ராணுவ போடுற பாயிண்ட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு பாயிண்ட்டை போட்டு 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 பார்த்தீங்கன்னா வந்து கடைசியில் வந்து அது எப்படி இருந்த ஒரு என்ன சொல்ல ஒரு டிஸ்கஷனாக அதை வந்து அப்படியே வந்து உல்ட்டாவாக மாற்றி விட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு ஃபேவராக வந்து முடிச்சு விட்டாங்க. மஞ்சரிக்கு ஃபேவராக முடிக்கிறதுக்கான காரணமே என்ன அப்படின்னா அது வந்து முத்துக்குமரன் தான். முத்துக்குமரன் போடக்கூடிய அப்பப்போ சின்ன சின்ன பாயிண்ட்ஸு அது டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தோடைய மைண்டையும் வந்து சலவை செஞ்சதுனால மஞ்சரி அவர்கள் நேற்று இந்த நோ எலிமினேஷன் பாஸ் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ நோ எலிமினேஷன் பாஸ் அப்படின்னா அடுத்த வாரம் யாரும் வந்து நாமினேஷன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ சேவ் செய்யப்பட்டாங்கன்னு சொன்னோன்னா அப்படி தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வாரம் யாரும் நாமினேஷன் செய்ய முடியாதுன்றதுக்காக அந்த பாஸ் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி தான் நான் வந்து நினைக்கிறேன். பட் இந்த இடத்துல மஞ்சரிக்கு இந்த நோ எலிமினேஷன் பாஸ் போனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் போடுங்க. ஸோ சிறப்பாக டெவிலாக இருந்து சிறப்பாக வந்து டெவிலாகவே இருந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மஞ்சரி வந்து செலக்ட் பண்ணலாம், அதே மாதிரி தர்ஷிகா வந்து செலக்ட் பண்ணலாம், தீபக் அவர் வந்து செலக்ட் பண்ணலாம். ஆனால் இவங்க மூணு பேரில் வந்து யார் பெட்டர், மற்றவங்க மற்றவங்களை வந்து காயப்படுத்தாமல் பேசி பேசியே ரொம்ப என்ன சொல்கிறது ஃபிசிக்கலாக வந்து அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணாமல் ம மன ரீதியாக அவங்கள வந்து பேசி பேசி வந்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பேட்சை பிடுங்கின அந்த திறமை யாருக்கிட்ட இருந்தது அப்படின்னா தீபக் கிட்ட தான் இருந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்சு தீபக் அது போய் சேர்ந்திருந்தது அப்படின்னா நல்லா இருந்திருக்குன்றது என்னுடைய ஒப்பீனியனாக இருக்குது. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றது வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க.